Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்ம இந்த கன்னியாகுமரி சித்த மருத்துவமனையை பற்றி நம்ம வந்து ஏன் வந்து அட்ரஸ் வந்து யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம பல நபர்களுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி பக்க விளைவு இல்லாத மற்றும் பணம் இழப்பு இல்லாத ஒரு மருத்துவ முறையை வந்து நம்ம கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து அட்மிட் பண்ண வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வரோங்க. ஓகேங்களா? அதுவே ஒரு சிலருக்கு ஓகேங்களா அலர்ஜி உண்டாக்கியிருக்குது, அதிகப்படுத்தியிருக்குது வெண்புள்ளியை. அப்போ நம்ம வந்து பயன் தரக்கூடிய விடயமாக நம்ம இன்றைக்கி கூட்டி போய் யுனானி மருத்துவத்தில் மட்டும் சரி ஒரு 30 பேர் நம்ம வந்து இது வரைக்கும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 பேர்த்துக்கு மேலே பல பேர்த்துக்கு அந்தாண்ட 20 பேர்த்துக்கு வந்து பரப்பி தான் விட்டுருக்குது. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து அப்படியே ஸ்டேபிளாக இருக்குது, ஆனால் குணமாகலை. ஆனால் ஒரு சிலருக்கு நல்லாவே பரப்பி விட்டுருச்சு, ஆனால் ஒரு சிலருக்கு நல்லாவே குணமாகி இருக்குது. அதனால் வந்து நம்ம மருத்துவ முறைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பேன். அதை தாண்டி நம்ம பச்சிலை வைத்திய முறை நமக்கு வந்த ரிசல்ட்டை நாம் வந்து அப்படியே வந்து எனக்கு அதிகமாக ஆக்கினது நம்ம பனமரத்துப்பட்டி வைத்தியர் சித்த வைத்தியர் அணுகி நான் வந்து மெடிசின்ஸ் எடுக்க போய், அது திரும்பி ஃப்ரீ மெடிசின்ஸ். ஓகேங்களா? அப்படி இருக்க நம்ம வந்து ஒரு சித்த மருத்துவத்தை வந்து நம்ம முழுக்க தெரிஞ்சிக்காமல் அல்லது நான் பயன்படுத்தாமல் டக்குன்னு வந்து நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். குறிப்பாக ஒரு தனியார் ஒரு மருத்துவமனையை, அது சித்தாவாகட்டும், ஆயுர்வேதாகட்டும், ஹோமியோபதி ஆகட்டும், அல்லது இங்கிலீஷ் மெடிசின்ஸ் ஆகட்டும், நம்ம ஒரு ப்ரைவேட் மருத்துவமனைக்கு நம்ம வந்து ப்ரொமோட்டாக இருக்க மாட்டோங்க. ஓகேங்களா? ஏன்னா நாம் ஒரு வேளை நம்ம வந்து சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து சொல்லலைன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க நம்ம மேலே, சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் மெடிசின்ஸ் எடுத்து பரப்பி விட்டுருது அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அந்த மருத்துவமனைகிட்ட வந்து பணம் வாங்கிட்டு இப்படி என்னை கொண்டு போய் மாட்டை விட்டு எனக்கு வந்து அதிகமாக்கிடுச்சு அப்படின்னும் திட்டுவீங்க. இப்போ சொல்லலை அப்படிங்கிறதுனால நீங்கள் யாருக்கும் குணமாகக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து செயல்படுறீங்கிறதும் திட்டுறீங்க. நாம் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறேங்க. அதாவது உண்ணும் உணவே மருந்து, மருந்தே உணவு, இதுதான் என்னுடைய கோட்பாடு. கவர்மெண்டுடைய விதிமுறைகளும் என்ன, மருந்துகள் இன்னும் கண்டுபிடிக்கல, தடுக்கக்கூடிய மருத்துவ முறைகள் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் மல்டிவிட்டமின் கேப்சூல் போலிக் ஆசிட் தான் நாம் ரெஃபர் பண்ணுறாங்க, செராய்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. மற்றபடி சித்த மருத்துவம் சார்ந்து நம்ம ட்ராவல் ஆகிறோங்க அப்படின்னா நான் மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல நண்பர்கள் நிச்சயம் நீங்கள் அட்டன் பண்ணிருப்பீங்க. குறிப்பாக சித்த வைத்தியங்கிறது வந்து நாங்கள் குணப்படுத்தி தந்துருவோங்கன்னு சொல்லி நம்பிக்கை விட்டுருப்பாங்க. நாமளும் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விளம்பரத்தை வச்சு பல மருத்துவமனைக்கு போய் நம்ம மெடிசின்ஸ் வாங்கி பணத்தை இழந்து பக்க விளைவு காலை வெண்புலியை பரவ விட்டுருக்காங்க. 100% பேசாமல் இருந்து நல்ல உணவுகள் சாப்பிட்டுக்கிட்டு ஹாப்பியான ஒரு மனநிலையை கட்டமைச்சிருந்தா கூட உங்களுக்கு முதல்ல பரவாமல் இருந்திருக்கும். பல பேர்த்துக்கு அதிகமாகி குணமாக முடியாத ஒரு கேட்டகரிக்கு போனதுக்கு காரணமே இந்த தவறான மருத்துவ முறை தான். அதில் குறிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய அனுபவமாகட்டும், பல பேர்த்து நண்பர்களுடைய தகவலை பெற்றதாகட்டும், சித்த மருத்துவங்கிறது சிறந்த மருத்துவம் தான். ஆனால் போலிகள் அதிகம் இருக்கிறதுனால அண்டு புரிதல் இல்லாத காரணத்தினால, ரெண்டாவது இந்த காலத்து சூழ்நிலைக்கு உணவு முறைக்கு நமக்கு அது சூட் ஆகாமல் போகிறதுனால வெண்புள்ளியை அதிகப்படுத்துறதுக்கான முக்கியமான காரணம் சித்த மருத்துவமாக பார்க்கப்படுது. சித்த மருத்துவத்தில் தான் எனக்குமே ஆர்வம். அந்த காலத்தில் வந்து 100% குணமாச்சு, குணப்படுத்தினாங்க அப்படின்னா அந்த காலத்து சித்தர்கள், ஓகேங்களா? சித்த வைத்தியரோ வீட்டு வைத்தியரோ நாட்டு வைத்தியரோ கிடையாதுங்க, சித்தர்கள். அவங்க பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை எதுவுமே இல்லாமல் பணம் வாங்காமல் பச்சிலை வைத்திய முறையை கொடுத்து, குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 5 முறை அல்லது ஒரு 3 முறையில் அவங்க வந்து குணப்படுத்தியிருக்கிறாங்க. மீதிலாம் உணவு கட்டுப்பாடு தான். அந்த காலம் முதல்ல இந்த காலம் வரைக்கும் சித்தாவில் வந்து உணவு கட்டுப்பாடுகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சில மருத்துவர்கள் வந்து உணவு கட்டுப்பாடெலாம் தேவையில்லைங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஓவராக உணவு கட்டுப்பாட்டை சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் உணவு கட்டுப்பாடுகள், அந்த பத்திங்கிறது வந்து பவர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. காரணம் அந்த மருத்துவம் பச்சிலை வைத்தியம் பவர்ஃபுல்லான மருந்து. அதுக்கும் இந்த பத்தியத்துக்கும் நல்லாவே சூட் ஆச்சு. எக்காந்து கொண்டு ஃபுட் பாய்சன் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அந்த மருந்தோடைய தன்மை முறிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால ஒரு சில பத்தியங்கள் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு விதங்களாக இருக்கும். அந்த மருந்து எடுக்கும் போது அதன் பிறகு காமனான ஒரு பத்தியங்கள் இருந்துச்சு. அதுதான் உண்மையான ஒரு மருத்துவ முறை. பணம் இல்லாத ஒரு மருத்துவ முறை, பக்க விளைவு இல்லாத ஒரு மருத்துவ முறை. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மருத்துவர்கள் வந்து மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அன்னைக்கு ஒரு வந்து ஒரு மண்டலம் 2 மண்டலம்னு சொல்லுவாங்க. 48 நாள், 86 நாள் இப்படி வந்து சொல்லுவாங்க. அதுலேயே குணமடைஞ்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளார. ஆனால் இன்றைக்கி நம்ம எத்தனை வருடம் எடுக்கிறாங்க மெடிசன்ஸ்? ஒரு சிலர் 5 வருடம் 10 வருடம் அப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை லைஃப் லாங் எடுக்க முடியுமா? அதனால் எந்தெந்த பக்க விளைவுகள் வரும்? குறைச்சி காமிக்கலாம். குறைச்சி காமிக்கிறதுக்கு 1008 வழிமுறைகள் இன்றைக்கி வந்து ஆங்கில மருத்துவத்திலையும் மற்றும் சித்த மருத்துவத்திலையும் கண்டறிஞ்சிட்டாங்க. மேலே இல்லாமல் தடுக்கிறதுக்கு முடியும். ஆனால் அதுக்கான பெயின், ஃபினான்ஸ் எல்லாத்தையும் இழக்கிற மாரி வருது. ஆனால் 100% ஆர்கானிக்காக உள்ள அந்த உருவாக்கப்பட்ட அந்த அடித்தளத்தை அழிக்கணும் அப்படின்னா ரீசன் தெரியாமல் க்யூர் பண்ண முடியாது. அதேமாதிரி சூப்பர் ஃபுட்டெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் ரிசல்ட் கொண்டு வர முடியாது. இதுதான் மருத்துவர்களுடைய விவாதமாக இருக்குது. அவங்க என்ன தான் மருந்து கொடுத்தாலும் இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் ஆகும்னு சொல்லி லோ காஸ்ட்டில் ஒரு மெடிசின்ஸ் கொடுக்கறதுங்கிறது ஒரு சப்போர்ட்டான ஒரு மருத்துவ முறை. அந்த மருத்துவ முறை கன்னியாகுமரியில் உள்ள பாரம்பரிய சித்த வைத்தியர் வந்து கொடுக்குறாரு. அதுலேருந்து எந்த ஒரு தவறும் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா லோ காஸ்ட் 1000 ரூபாய் தான், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் 100 ரூபா வாங்குறாரு. மாதத்துக்கு 1100 ரூபா, வருடத்துக்கு ஒரு 10,000 ரூபா மெடிசின்ஸ்க்கு ஆகும், 12,000 ரூபா, ஓகேங்களா? மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா கணக்கில். ஆனால் இது வந்து நம்ம வந்து ஒரு ப்ரைவேட்டுக்கு நம்ம ரெஃபர் பண்ணுறாங்கன்னா அது வந்து இன்னைய காலகட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் லைசன்ஸ் பெற்றுக்கணும், ஓகேங்களா? முதல்ல இன்றைக்கி லைசன்ஸ் இல்லாமல் அவர் வந்து மருந்து கொடுக்குறாருன்னா அவர் ஒரு போலி வைத்தியர்மே தான். ஓகே, அவர் கொடுக்குறாரு, குணப்படுத்துகிறாரு. ஆனால் நான் இன்றைக்கி வந்து அந்த மருத்துவரை பற்றி நான் வந்து யூடியூப்பில் சொல்லிட்டேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு தெரியாதனமாக ஒரு கருவுற்ற பெண்கள் போய் அந்த மருந்து எடுக்கிறாங்க, அதனால் கரு கலைஞ்சிருச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? இந்த அட்ரஸ் கொடுத்து இதை சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தோழிகள் பொறுப்பேற்றுக்குவாங்களா? அல்லது அந்த மருத்துவர் பொறுப்பேற்றுக்குவாங்களா? அல்லது இந்த வீடியோ பதிவு போட்ட ஏன் மேலே என்னாச்சும் சட்ட ரீதியான வழக்கு தொடருமான்னு பார்த்தீங்கன்னா, மொதல் பிரச்சனை நான், ரெண்டாவது பிரச்சனை மருத்துவர்.
ஓகேங்களா? அப்போ நாம் வந்து எனக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, நம்மளை சார்ந்து நம்ம தகவலை கேட்டுட்டு பின்பற்றக்கூடிய மருந்து எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் ரொம்ப ரொம்ப கவனிப்பாக இருக்கிறேன். ஏன்னா நானே இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு கூப்பிட்டு போய் நம்ம உண்மையை சொல்ல போனால் கார்போகரிசி முத முறை கார்போகரிசி வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லி நாமளும் நம்ம கேள்விப்பட்ட பின்னாடி அதை வந்து வீடியோவாக போட்டேன். எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்போகரிசி வாங்கி அதை கரெக்டாக சுத்தி முறை பண்ணாமல் அதை அளவு தெரியாமல் போட்டு புண்ணாகி அதுக்கு வந்து எனக்கு கால் பண்ணி திட்டினாங்க. இதுமாரி கேஸ் போடுறேன், நீங்கள் இப்படி சொல்லி நான் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாரி. அதன் பிறகு தான் நான் மருத்துவ ரீதியான ஒரு விழிப்புணர்வு வந்து பெற ஆரம்பித்தேன். எதை வந்து மருத்துவர் சார்ந்து நம்ம ட்ராவல் ஆகணும், கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக, அதனால் வரக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்ன, எந்தமாரி உணவுகள் நம்ம சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, என்ன தவறுகள் செய்யக்கூடாது, நான் எதுமாரிலாம் கைட் பண்ணணும் அப்படிங்கிறதான விதிமுறையே எனக்கு அதன் பிறகு தான் புரிஞ்சிச்சு. அதனால் வந்து ஒரு மருத்துவரை நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா நான் முதல்ல பயன்படுத்தணும். ரெண்டாவது நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து இப்போ ஆல்ரெடி அங்கே வந்து சித்தாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட அப்டேட் எனக்கு கிடைக்கணும். அப்போ தான் நான் வந்து கம்பல்சரி சொல்லுவேன். இல்லைனா நான் அட்ரஸ்ஸு கொடுக்க மாட்டேன். நீங்களாக வேணுமா கூட கன்னியாகுமரியில் வந்து நீங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சி கூட நீங்கள் எடுங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஒரு மருந்து எடுக்கிறது எடுக்க வேண்டான்னு என்ன கேட்காதீங்க. என்ன உணவு சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாது, என்ன தவறுகள் செய்யக்கூடாதுன்னு என்ன கேளுங்க. அதை தாண்டி மருத்துவ ரீதியாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான் ரெஃபர் பண்ணுவேன். ஓகே, இந்த டாக்டர்ஸ் 1000 ரூபாய் வாங்குறாங்க, ரெண்டாவது உண்மையை சொல்கிறாங்க, 3 மாதம்லேருந்து 6 மாதம் ஆகும். அண்ட் இதுக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பற்றி இருக்க வேண்டாம், ஒரு எலுமிச்சையை மட்டும் சாப்பிடாம இருங்க, மற்றபடி ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, நல்லாவே குணமாகும் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கை விட்டுறாரு. காஸ்ட் கம்மியாக வாங்குறாரு. இப்போ எத்தனையோ பேர் வந்து 5000 ரூபா மாதத்துக்கு 10,000 ரூபாலாம் கட்டிலாம் மருந்து வாங்கி சாப்பிட்டு நம்ம வெண்புள்ளி பரவிட்டுருக்குறோங்க. அதுபோல் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த தோழி சொல்லும் போது ஓகே, நமக்கு வந்து ஒரு சில மருத்துவ முறை நமக்கு வேலை செய்யும், மனம் தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க, நமக்கான லக் அமையும்னு சொல்லி நான் வந்து அதை வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம ஷேர் பண்ணேங்க. உடனடியாக எல்லாம் அட்ரஸ் கேட்டால் அது நியாயமா? நாளைக்கு ஒரு வேளை உங்களுக்கு பரவுனுச்சுன்னா நம்மகிட்ட அப்படி பேசுவீங்களா? என்னால் தானே இப்போ வந்து இப்படி ஆச்சுன்னு சொல்லி என் மேலே கோவப்படுவீங்களா? ஏன் நம்ம யுனானி மருத்துவத்துக்கு கூப்பிட்டு போன பல நண்பர்கள், பரவன நண்பர்களுக்கு வந்து என்கிட்ட வந்து இப்போ ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டேங்கிறாங்க. நான் என்கிட்ட ரிப்ளை பண்ணி நம்ம வந்து ரிப்ளை பண்ண சொல்கிறேங்க, இதுமாரி என்னாச்சு ஏதாச்சு என்ன மெடிசன்ஸ் எடுத்துருக்கீங்க என்ன அப்டேட் கொடுங்கன்னா அவங்க ரிப்ளை கூட பண்ணுறதில்ல. ஏன்னா அந்தளவுக்கு கம்மியாக அந்த அதிகப்படுத்தி அந்த மனவலி உருவாக்கியிருக்கிறேன். அதனால தான் நான் வந்து யுனானி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கூட அங்கே போய் மருந்து எடுங்க எடுக்க வேண்டாங்கிறது அது உங்களுடைய உடல்நிலை மனநிலை பொறுத்து நான் சொல்லிடுவேன். ஓகேங்களா? மருந்து எடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் கூட்டிட்டு போகிறது கிடையாது. அங்கே வந்து நமக்கு சூப்பர் ஃபுட்டை கற்று தராங்க. அங்கே ஒரு மாதம் உப்பு புளிப்பு காரம் குறைவாக கசப்பு துவர்ப்பு சார்ந்த நீராகாரம் கொண்ட உணவுகளாக நம்ம சாப்பிட்றோங்க. உடற்பயிற்சி யோகா செய்கிறோங்க, நல்லா நிம்மதியாக உறங்குறங்க. இங்கே மாரி வந்து நம்ம வீட்டில் 12 மணி 1 மணிக்கு தூங்குறதெல்லாம் கிடையாதுங்க. நேரத்தில் தூங்கணும், நேரத்தில் எந்திரிக்கணும், நேரத்தில் கம்பல்சரி எழுப்பி விட்ருவாங்க அந்த கஷாயம் குடிக்கிறதுக்காக. காலையில் கசப்பு துருப்பு சார்ந்த கஷாயம் குடிச்சு பிளட்டை சுத்தம் பண்ணி வாக்கிங் போயிட்டு வந்து ஒரு மாதம் நம்மளை இப்படி பார்க்குறாங்க அப்படி பார்க்குறாங்க, சொந்த பந்தம் வீட்டுக்கு போகணும், இதை பற்றி நினைக்கணும், எதுவுமே இல்லாமல் அங்கே வந்து நம்ம உலகம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு, நம்ம போல் நண்பர்களுடைய சப்போர்ட் அங்கே இருக்குது. நமக்காக டாக்டர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து எவ்வளோ சேவை பண்ணுறாங்க. நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்களா லைவாக சந்திக்கும் போது அவங்களுடைய அனுபவ தகவலை பெறாங்க. அதுக்காக அங்கே போங்கன்னு நாங்கள் சொல்கிறனால மருந்து மாத்திரைங்கிறது அது உங்களுடைய விருப்பம். மற்றபடி ரெட் பவுடர் அங்கே வேலை செய்யுது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. மேல் ரீதியாக ஓகே, என்ன பிரச்சனை இருந்தால் கூட அதை ஹேண்டில் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அது பரப்பி விட போகிறது கிடையாது. மேல் மருந்து முடிஞ்ச அளவுக்கு குணமாக தான் ஆகும். ஆனால் உள் மருந்து பக்க விளைவு வந்துடும், செட் ஆகலன்னு பரப்பி விட்டுரும். அதனால தான் நான் வந்து ஒரு மருத்துவமனையை வந்து குறிப்பாக தனியார் மருத்துவமனையை ரெஃபர் பண்ணுறதில்ல. கவர்மெண்ட்டுனா ஓகே, ஏன்னா பிரச்சனை சட்ட ரீதியான பிரச்சனை இருந்தால் கூட அது கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து சேரும். என்ன அது தாக்காது. எனக்கு ஃபேமிலி இருக்குது, நானும் ஒரு நல்லதுக்காக தான் நம்ம வந்து இந்த சேவையை ரன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. மற்றபடி இப்போ பணங்காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா நான் ப்ரைவேட் மருத்துவமனையை ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா பல பேர் அப்படி தான் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து யாருக்கும் குணமாகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வரீங்க, நீங்கள் இயற்கை சார்ந்த பொருளை விற்று காசு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி. நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டு சிறுவ சிறுவ ஒரு இயற்கை சார்ந்த பொருள் விற்கிறதுனால வரக்கூடிய அந்த சிறிய தொகையை வந்து எனக்கு போதுமானதாக இருக்குமா? அப்போ ஏன் நான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எத்தனை பேர் என்னை அப்ரோச் பண்ணாங்க, நான் இங்கெல்லாம் ரெஃபர் பண்ணலாம். டேட்டூ சென்டர் அப்ரோச் பண்ணிருக்குது, ஓகேங்களா? அப்போ நான் வந்து ரெஃபர் பண்ணுவோம்ல, ரெஃபர் பண்ணால் இப்போ நீங்கள் போய் நீங்கள் மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க, அதுக்கான பர்சன்டேஜ் வந்து டாக்டர்ஸே கொடுப்பாங்க. நான் கேட்குறேன்னு கூட அவசியம் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே பிஸ்னஸ் மாடலு தான், ஓகேங்களா? நான் வந்து எதுக்கு கவர்மெண்ட்டை கை காமிக்கிறேன்? பக்க விளைவுக்கு ஆளாகக்கூடாது, பண இழப்பு ஆகக்கூடாது, பரப்பி விட்டுறக்கூடாது, அதெல்லாம் தெளிவாக இருக்கிறேன். மற்றபடி நான் வேணுமோ ஓன் ரிஸ்க் எடுக்கிறேன், நான் சாப்பிட்டு பார்க்குறேன், எனக்கு குணமாகுதுன்னு தெரிஞ்சால், அது பக்க விளைவு வரலன்னு தெரிஞ்சால், நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பல பேர்த்துக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா நிச்சயம் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? அப்படியே இருந்தாலும் உணவு பழக்க வழக்கத்தை கற்றுக்கணும், இந்த சேவை மையத்தில் பதிவு செய்யணும், எங்களுக்கு ஒரு கணக்கு வேணும், இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது தான் தமிழக அரசுக்கு இதை வந்து நம்ம பார்வைக்கு கொண்டு போக முடியும். அதன் மூலிமா என்னாச்சும் பெனிஃபிட் நம்ம போல் நண்பர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால தான் நீங்கள் பதிவு செய்யாமல் நம்ம வந்து எதுவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோங்க. காரணம் என்னென்னா, நம்ம நல்லானா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல, நாளைக்கு பின்ன யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கணும் அப்படின்னா நமக்கான ஒரு கணக்கெடுப்பு தெரியணும். எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, எதனால் பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் எப்படி இருக்குது, கவர்மெண்ட் எப்படி பிடிச்சி இதுக்கான ஒரு தீர்வு காண்றதுக்கு நம்ம எப்படி முயற்சி எடுக்கணும்னா அதுக்கு நம்ம எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியணும், நமக்கான சப்போர்ட் கிடைக்கணும் நண்பர்கள் மூலியமாக. எல்லாருமே நம்ம இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பரப்பி விடாமல் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். ஒரு சில குணமாக்கி இருக்கிறேன் இந்த ஸ்டார்டிங் இள வயதில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ தான் வெண்புள்ளி வரவங்களுக்கும். மற்றபடி மருத்துவ முறை அப்படிங்கிறது நான் இனி வந்து ஏன்னாச்சும் ப்ரைவேட் மருத்துவமனை சொல்கிறாங்கன்னா நிச்சயம் நான் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்ல மாட்டேன். ஒரு வேளை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் வருதுன்னா அதன் பிறகு நான் சொல்லுவேன். மற்றவங்க சொல்கிறாங்கிறதுக்காக நான் வந்து போட மாட்டேன். ஒரு நண்பர் ஆங்கில மருத்துவத்தை ரெஃபர் பண்ணார், அதில் ஸ்டீராய்டு வந்து யூஸ் பண்ணுவாங்கங்கிறது எனக்கு கம்பல்சரி தெரியும் ப்ரைவேட்டு. அப்போ நான் அதை ரெஃபர் பண்ணல, அவரும் திட்டி வர்றாரு. இந்த சகோதரி நம்ம சேவையில் எத்தனைக்கு இருந்தாங்க, எத்தனை பேர் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு நல்லாச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு அது வந்து செட்டே ஆகாது சித்த மருத்துவம். ஏன்னா ஆங்கில மருத்துவத்தை நோக்கி வளர்த்திட்டுங்க. பிறந்ததுலேருந்து தடுப்பூசி, ஜலதோஷம் காய்ச்சலுக்கு ஆங்கில மருத்துவம். அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி சித்த வைத்தியம் செட் ஆகும்? பழக்கமாகணும் இல்லை, ஒன்று பழக்கப்பட்டதை எடுக்கணும், இல்லைன்னா பழக்கப்படுத்திட்டு எடுக்கணும்.
அதனால் நம்ம சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. திட்டுறீங்க அப்படின்னா அது எனக்கு எவ்வளோ மன உளைச்சலை தருது. இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம நம்ம ஃபேமிலி பார்க்கலாம், என் உடம்பை பார்க்கலாம், அப்படி நான் போயிடுவேன். இன்றைக்கி எனக்கு பரவுனாலும் மற்றவங்களுக்கு பரவக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் விழிப்புணர்வாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோங்க. இல்லைன்னா இன்றைக்கி எவ்வளோ ஒரு நபர்கள் அவங்களோட குடும்ப குட்டிக்காக பணத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. நான் இன்றைக்கி பணம் கூட பாட்ட விஷயம், ஓகேங்களா? நமக்கு நிம்மதி முக்கியம். இந்த வெண்புள்ளி பரவக்கூடாது, இந்த வெண்புள்ளிக்கான ஒரு விடையில நான் கண்டறியணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்வத்தோடு தான் இதை வந்து நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்குமே நண்பர்களுடைய அந்த உத்வேகம் தான். எனக்கு எது என்னன்னே தெரியாத இன்றைக்கி ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து இந்த அளவுக்கு ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க, கரெக்டாக கவுன்சிலிங் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு படித்த இளைஞர்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கிறோங்க. எவ்வளோ பேருக்கு கரெக்டாக கைட் பண்ணியிருக்கிறேங்க. அதனால் தயவு செஞ்சு இதுமாரி வார்த்தை எதுவும் சொல்ல வேண்டாம். அண்ட் அது இல்லாமல் ஒருத்தர் சொல்கிறதுனால நம்ம பல பேர்த்து நண்பர்களுடைய சப்போர்ட் வந்து நான் இழக்கிற மாரி இருந்துடும். நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்க, அது ஒரு அந்த ஒரு மன வலியினால இதை நான் சேவை விட்டுறேன்னா, பல பேர் என்னை சார்ந்து நம்பிக்கையோட ஒரு வார்த்தை, நான் பேசக்கூடிய வார்த்தை எங்களுக்கு மனசுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இனியாவது புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? நான் வேணுமா நான் உடனே நான் ஆர்டர் போடுறேன். ப்ளஸ் கொஞ்சம் பணம் பிரச்சனை, நான் கேட்கறேன்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. உங்களுக்காக ஓன் ரிஸ்க் எடுக்கிறேன். எனக்கு பரவுனாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பரவக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ வந்து அதுக்கான பண சப்போர்ட் நீங்கள் கட்டாயம் கொடுத்தாகணும். ஏன்னா எனக்கு பணம் பிரச்சனை இருக்குது. இல்லைன்னா கூட நான் வந்து கேட்க மாட்டேன். அதனால் அந்த மருத்துவத்துக்கு 1100 ரூபாயா அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 100 ரூபா கூட நான் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் என்கிட்ட இப்போது பொருளாதாரம். ஒரு 1000 ரூபாய் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச நண்பர்கள் மற்றவங்க நமது கூகுள் பேக்கு சிறுவு சிறுவு கூட நீங்கள் வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணுங்கள். 1 ரூபா போட்டால் கூட நீங்கள் வந்து 1000 பேர் நீங்கள் அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா 1000 ரூபாய் ஆச்சு. ஓகேங்களா? நீங்கள் போடுங்க. நான் உடனே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மாத்திரை சாப்பிட்டு நேரடியாகவும் போயிட்டு அவர் பதிவு பண்ண மருத்துவரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நான் நிச்சயம் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். கைட் பண்ணாமல் போக போகிறது கிடையாது. ஓகேங்களா? நம்பிக்கை முக்கியம். என் மேலே நம்பிக்கை வைக்கும் பட்சத்தில் தான் நான் வந்து உங்களுக்கான ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியும். என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நிச்சயம் உங்களுக்கு நான் உதவணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா என்னை நம்புறவங்க எவ்வளோ பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கிறாங்க, நம்ம சேவைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடிய தகவலை பின்பற்றி இயற்கை சார்ந்த முறைகளை கண்ட்ரோல் படுத்துகிறாங்க வெண்புள்ளியை. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நான் எஃபோர்ட் போடலாம். திட்டுறீங்க, புரிஞ்சிக்காதீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு இனி நான் வந்து என்னாச்சும் பதில் சொல்லணும்னா அது என்னுடைய டைம் வேஸ்ட்டு, என்னுடைய உடல்நிலையை நான் கெடுக்கிற மாரி. ஓகேங்களா? அது மன அழுத்தத்துக்கு தான் போகும். அதனால் இனி வந்து தேவையில்லாத கமெண்ட்க்கெலாம் நான் பேசணும்னு அவசியம் இல்லை. நான் என்னுடைய போக்கில் போகிறேன். நம்புறீங்க, என்னை பின்தொடர்ந்து வாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து நான் விடைபெறுவது நான் உங்கள் பிபி. மீண்டும் நல்லது தகவல் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.